தீயை மூட்டுவோம், தீயாய் மாறுவோம், தீயாய் வாழுவோம். தீயை மூட்டுவோம், தீயாய் மாறுவோம், தீயாய் வாழுவோம்.
பவுஞ்சூர் கிராமத்தில் வீடு சந்திப்பு வந்தப்போ நிஷாலினி பாடின ஒரு பாட்டு எங்கள் கண்கள்லேயும் தண்ணி வந்துருச்சு. அந்த குழந்தையோட பாட்டை கேட்டு நாங்களும் ஒரு மாதிரி மெல்ட் ஆகி இந்த பாட்டை நீங்களும் கேட்கணுன்ட்டு குழந்தை உங்களுக்காக பாடுவா. அப்பா பிதாவே அன்பான தேவா என்கிற பாடலை குழந்தை உங்களுக்காக பாடி அவ செபிப்பா. பாடு தங்கம் சத்தமா.
அப்பா பிதாவே அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தேன். நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாற்றிடுவேன். நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா பிதாவே அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
நிஷாலினி, உன் ஆண்டவர் ரொம்ப ஆசை வச்சிருக்காரு. நீ பாடுற பாட்டை கேட்டு ஏசப்பாவும் நீ என்னெல்லாம் செபிக்கிறியோ அவர் கொடுப்பார். உண்மையாக நேசிக்கிற குழந்தைகளை ஆண்டவர் என்ன என்ன கொடுப்பார். சரியா? ஆண்டவருக்கு நன்றி. சரியா? God bless you dear. இன்னைக்கு கனிஷ்கரன் அப்படிங்கிற ஒரு அருமையான மகனோட வீட்டில் நான் இருக்கிறேன். இன்னைக்கு குழந்தைங்கிட்டையும் அம்மா அப்பாட்ட பேசும்போது தம்பி டுவெல்த்து படிச்சுட்டு இருக்காப்புல. கேட்டேன், என்னப்பா ஆக போகிற அப்படின்னு கேட்ட உடனே, நான் ரெண்டு நாள் வீடு சந்திப்பு போனப்போ இப்படி யாருமே இந்த பதிலை சொல்லலை. இன்னைக்கு அவன்கிட்ட அந்த பதிலை நீங்களும் கேட்டீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. ஸோ கனிஷ், நீ என்ன ஆக ஆசைப்படுற?
ஃபாதர் ஆகணும் தான் சார்.
ஃபாதர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். எதனால் உனக்கு இந்த வந்தது? அதுவும் சலேசியன் சபையில் தான் நான் ஃபாதர் ஆவேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ யாரை பார்த்து இந்த இந்த இன்ஸ்பிரேஷன் உனக்கு?
சிக்ஸ்த்து படிக்கும்போது ராஜ்மிக்கல் ஃபாதர் ஹெச்எம் வந்தார்.
ம்.
அவர் பார்த்த இன்ஸ்பிரேஷன்.
என்ன குணம் பிடிச்சது ஃபாதர் கிட்ட உனக்கிட்ட?
அவர் மியூசிக்லாம் சூப்பராக பண்ணுவார்.
ம்.
லெக்சர்லாம் நல்லா வைப்பார். அதனால அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஸோ குருவானவராகி என்ன பண்ண போகிற சமுதாயத்தில்?
ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லா செய்வார்.
ஏழை மக்கள் நல்லது செய்யணுமா? கட்டாயம் நீ குருவானவர் ஆவ. நீ போடுற முதல் அங்கியே நாங்கள் இதே ஞாபகமாக வந்து உனக்கு தச்சு தீபகத்துலேருந்து உனக்கு வரும் உண்மையிலே. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அருமையான பெ மகனை பெற்ற தகப்பனார் தாயார் ரொம்ப சந்தோஷம். இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அம்மா அம்மா சொன்னாங்க சாட்சியாக, அவன் பிறக்கும்போது ரொம்ப இடையூறுகளுக்கு மத்தியில் பிறந்திருக்கிறான். அப்போ சொல்லியிருக்காங்க ஒரு வார்த்தை, என் மகன் பிறந்தா ஊழியத்துக்கு தான் நான் கொடுப்பேன் ஆண்டவரேன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அவங்க பையன்கிட்ட சொல்லலை, ஆனால் கடவுள் அவனுக்குள்ளே ஒரு உந்தரை கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அம்மா நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா அந்த உலகத்தில் மக்களை கட்டி எழுப்ப ஆட்கள் குறைவாக இருக்கிறாங்க. அறுவடை மிகுதி, வேலை ஆட்களும் குறைவாக இருக்கிறாங்க. உங்கள் மகனுக்குள்ள ஆண்டவர் இந்த தாகத்தை கொடுத்துருக்கிறாரு. அது பவுஞ்சூர் கிராமத்துலேருந்து ஒரு பையன் எழும்ப போகிறான். நிச்சயமே ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து அவனுக்காக ஒரு கூட்டம் ஜெபிக்கும், சரிங்களா?
சரி.
நிச்சயம் ஜெபிச்சுக்கிறோம்.
அப்படி ஒரு அழைப்பு இருந்தா நான் மனசார அனுப்புறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்றைக்கு பவுஞ்சூர் கிராமத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஜீசஸ் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரிக்கு ரெண்டு குழந்தைங்க இனி வந்து நம்ம இணைக்க போகிறோம். அதில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அருமையான மகள், குட்டி உன் பேர்?
ரியா.
ரியா. தம்பி உன் பேர்?
டெல்வின். டெல்வின்.
டெல்வின். அருமையான ரெண்டு குட்டீஸ். ஸோ இன்றைக்கு நிறைய சொல்லியிருக்கிறோம் ஆண்டவரை பற்றி. ஸோ ரியா, என்ன ஃபீல் பண்ணுறீங்க, என்ன செய்ய போகிறீங்க?
இப்போதான் வந்து ஜெபம்னா எவ்வளோ முக்கியம்னு ரியலைஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்லாம் பாட்டி வெளியே தனியாக ஜெபம் பண்ணுவாங்க, அம்மா அவங்க ஒரு டைம்லிங் ஜெபம் பண்ணுவாங்க. நான் வந்து தனியாக உள்ள ப்ரே பண்ணிவிடுவேன். நீங்கள் சொன்னீங்களே இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அவங்களுக்காக ப்ரே பண்ணணுன்ட்டு. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உடம்பு சரியில்லைன்னா நான் உட்காந்து நல்லா கடவுள்கிட்ட ஜெபிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அது க்யூர் ஆகிருக்கு, அவங்களுக்கும் சரியாயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவள் ரொம்ப சஃபர் ஆகுறான், அவளுக்கும் சரியாகணுன்றது என் ஆசை. அதே மாதிரி வந்து நான் வந்து எப்போவுமே வே- எங்கேயாச்சும் வெளியே போகும்போது ஒரு தடவை சும்மா சிலுவை போட்டு ஒரு அருண் ரெண்டு மாதிரி வாழ்க சொல்லிட்டு போவேன். இப்போ நீங்கள் வந்து சொல்லும்போது குடும்ப ஜெபம்னா எவ்வளோ முக்கியம்னு தோணுது. ஏன்னா அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு லேட்டாக வருவாங்க. நான் வந்து இப்போ வந்து ஃபேமிலியில் வந்து அவ்வளோவா யார்கிட்டயும் அவ்வளோ க்ளோஸ் ஆக மாட்டேன். இப்போ தான் அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லவா எல்லாரும் வந்து ஜெபிப்பாங்கல்ல, கூட சிஸ்டர்ஸும் நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க. எனக்கும் சொல்லணும்னு தோணும். அம்மா கிட்ட சொன்னால் அவ்வளோ பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்லவா எல்லாரும் ஜெபிப்பாங்க என் கூட சேர்ந்து, அது சந்தோஷமாக இருக்கும்.
உண்மையிலே ரியா, உன் கண்களில் கண்ணீரை பார்க்குறேன். அது ஏன் அந்த கண்ணீரை நான் தெரிஞ்சுக்கலாமா? உன் கண்ணில் நான் சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்தே உன் கண்ணில் ஒரு ஆண்டவர் பேசுகிறதையும் உனக்குள்ளே ஏதாவது நடக்காதா என் வீட்டில் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நான் இருக்கிறத பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி ஏசப்பா உன் ஏக்கத்தை வந்து நிறைவேற்றிருக்காரு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன் இந்த கண்ணீர்?
அப்பா அம்மாட்ட சொன்னால் கேட்பாங்களா அப்படி ஒரு டவுட் இருந்துச்சுல, இனி அப்பா அம்மா கேட்பாங்க, சரியா? அப்பா ரொம்ப நல்ல மனுஷன், உன்னை இவ்வளோ அழகாக வளர்த்துருக்காரு பத்தியா? நீ சொன்ன இல்லை, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன், தனிமை ஜெபமாக இருந்துச்சு, எங்கள் அப்பா அம்மா இதை சொன்னாலும் கேட்பாங்களான்னு. இன்னைக்கு ஒரு தைரியம் கொடுத்தது எல்லாம் ஆண்டவர் என்ன சொல்லணும்? வாங்கப்பா உட்காருங்க, ஜெபம் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் ஜெபம் பண்ணால் நான் சாப்பிடுவோம்ப்பான்னு சொல்லு.
இல்லை, அவங்க வரத்துக்கே டுவெல் ஓ கிளாக் ஆகுது.
டுவெல் ஓ கிளாக் அட்லீஸ்ட் மார்னிங்லேருந்து அப்பா தலை மேலே கை வச்சு பிளஸ்ஸிங் வாங்கிங்க அப்பா கிட்ட இருந்து. அப்பா என் தலை மேலே கை ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க.
நான் ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுறாங்க, என்ன பண்ணுறது?
அப்பா பார்க்குறது அப்போ ரொம்ப கஷ்டமா? ஸோ அப்போ நாங்கள் தான் உங்களை பார்த்துருக்கோம் போலாம்ல. ஸோ நன்றி. உங்கள் குழந்தையோட ஏக்கத்தை அப்பா இனி நினைச்சு அட்லீஸ்ட் லீவு நாள்லையாவது உன் கூட உட்காந்து அப்பா ப்ரேயர் பண்ணுவார் இனிமேல், அப்பா அம்மா ரெண்டு பேரும். ஸோ உன் கண்ணீருக்கு இன்னைக்கு ஆண்டவர் பதில் கொடுத்துருக்கார். குட்டி பசங்க ஜெபத்தை அப்பா எவ்வளோ கேட்குறாரு பார்த்தியா? உன் ஏக்கத்தை இன்னைக்கு அப்பா, நான் வந்ததுலேருந்து அதை உணர்ந்தேன். உனக்குள்ளே ஒரு ஏக்கம், எது தவிப்பு ஒன்று உன்ட்டு சொல்ல மாட்டோமா அப்படி ஒரு தவிப்பை நான் ஃபீல் பண்ணேன். ஸோ உண்மையிலே I am so happy. ஆண்டவர் உன் மூலியமாக உன் குடும்பத்தை ஒரு பெரிய விஷயத்துக்கு எழுப்புறாரு. எங்கள் செல்ல குட்டி சார், நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கீங்க சார்? பேசலாம். ஆ வாங்க பேசுங்க. நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீங்க? எங்கே வாங்க, திரும்புங்க, பயப்படாமல் பேசுங்க. அக்கா கூட உட்காந்து ஜெபிப்பீங்களா இனிமேல்? ஃபேமிலி ப்ரேயர் சொல்வீங்களா? Okay, very good. So ரொம்ப சந்தோஷம் குட்டீஸ். உங்கள் வழியாக ஆண்டவர் பல குழந்தைகளை சந்திக்க போகிறார், சரிங்களா? இந்த உலகத்துக்கு வெளிச்சமே யார் தெரியுமா? நீங்கள் தான். சிறு குழந்தைகளை என்கிட்ட வரவிடுங்க, ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. ஆண்டவர் வார்த்தை சொல்லுது இல்லையா? விண்ணகத்துக்கு போனோம் அப்படின்னா குட்டி பசங்க ஜெபம் பண்ணிங்கன்னா அப்பா நிறைய பேரை கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ ஜெபத்திற்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு அழகாக அந்த காணொலி மூலமாக கண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் பெற்றோரும் இந்த குழந்தைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏக்கத்தை நிச்சயமாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த குழந்தைகளைப் போல் எத்தனையோ பிள்ளைகள் ஏங்குவார்கள். குடும்ப ஜெபம் சொல்லணும், அப்பாட்ட ஷேர் பண்ணணும், அம்மாட்ட ஷேர் பண்ணணும். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இந்த பவுஞ்சூர் என்கிற அருமையான கிராமத்தின் வழியாக ஒரு புதிய விடியல் உங்களுக்காக காத்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. அப்படியே இங்கு நடக்கணுமே யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள், அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நட வானம் திறந்து வெண்புற போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவில் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினி.
தீயை மூட்டுவோம், தீயாய் மாறுவோம், தீயாய் வாழுவோம்.